வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அனைத்தையும் கற்பதற்கும் கற்றபடி வாழ்ந்து பயன் பெறுவதற்கும் மனிதனிடம் போதிய அறிவு அமைந்துள்ளது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனமுயிர் மெய் மூன்றான மனைபெருக்கான மனிதனது ஆற்றல்களை மலரச் செய்ய வேண்டும். மறைந்திருக்கும் உட்பதிவான பழவினைகள் தம்மை மனிதனை மாற்றி அமைத்து அறச்செயல் பதிவு செய்து மனத்தூய்மை வினைத்தூய்மை பெற்று பரத்துரைந்து மனிதனை உயர் மனிதனாக மாற்றி அமைக்கும் மனவள கலை இதனை பயிற்றுவித்து நலம் காண்போம் என்று சாமிஜி ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. விவேகானந்தர் சொல்லும்போது, நிமிர்ந்த நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள். பேசாதே கேள், ஏற்றுக்கொள். அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பயனிலை பயனை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் என்று சொல்லி சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? அனைத்தையும் கற்பதற்கும் கற்றபடி வாழ்ந்து பயன் பெறுவதற்கும் மனிதனிடம் போதிய அறிவு அமைந்துள்ளது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. மனிதனுக்கு மட்டும் கடைபிடிக்க வேண்டியது என்று சாமிஜி வாழ்க்கை தத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறநெறிகள் மூன்று: ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கத்தோடு ஒவ்வொரு மனிதனும் ஒழுக்க சீலராக வாழ வேண்டும். கடமையை சிறப்பாக செய்ய வேண்டும். ஈகையை அவ்வப்போது உடலால், அறிவாட்சி தரத்தால், நம்முடைய பொருளாதாரத்தால் யாருக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல அறிவின் உயர்வு படிகள் மூன்று. பழக்க வழி நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் விளக்கங்கள் நல்லா உள்வாங்கணும். அந்த விளக்கப்படி வாழ்ந்து நம்ம நம்ம முழுமைப்படுத்திக் கொள்வது தான் அறிவின் உயர்வு படிகள். இந்த அறநெறிகள் அறிவின் உயர்வு படிகள் என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான். மற்ற ஜீவராசிகள் எல்லாம் உண்ணும் உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாக்கும். மனிதன் மட்டும்தான் நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை மனிதர்களுக்கு மட்டும்தான். இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. நாம் இறைவனாக மாறி நின்று வாழும் காலத்திலே நாம் வாழ்வதுதான் இந்த மனித பிறப்பினுடைய சிறப்பு. தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். நாம் உடல் நலம் நமக்கு எப்படி இருக்குது, உயிர் நலம் எப்படி இருக்குது, மனவளம் எப்படி இருக்குது, அறிவாட்சி தரம் எப்படி இருக்குது, கருமைய தூய்மை எப்படி இருக்குது, நட்பு நலம் எப்படி இருக்குது, மெய்யுணர்வு எப்படி இருக்குது என்ற அந்த நிலையில் நம்மை நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் நம்மை தற்சோதனைக்கு உள்ளாக்கி கொண்டே நாம் நம்மை முழுமைப்படுத்தி கொண்டே வாழ்வது தான் இந்த மனித பிறப்பினுடைய சிறப்பு. சுவாமிஜி இந்த இதை உணர்ந்த சுவாமிஜி ஆரம்ப காலகட்டங்களில் ஏழு விதமான எளிய முறை பயிற்சிகளை வடிவமைத்து சாமிஜி கொடுத்துருந்தாங்க. அதில் இப்போ நாலு பயிற்சிகள் மட்டும்தான் இருக்குது. எளிய முறை உடற்பயிற்சி, எளிய முறை காயக்கல்ப பயிற்சி, எளிய முறை தியான பயிற்சி, எளிய முறை அகத்தாய்வு பயிற்சி. மற்ற மூன்று என்னென்னா விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் இணைந்த எளிய முறை தத்துவ விளக்கம், இயற்கையோடு ஒட்டிய எளிய வாழ்க்கை, எளிய முறை திருமண நிகழ்ச்சி. அந்த மூன்றும் விருப்பப்படுறவங்க நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க என்று சொல்லி சொல்லிட்டு இந்த நான்கு விதமான எளிய முறை பயிற்சிகளை சாமிஜி ஒரு நாற்பது ஆண்டுகள், முப்பத்தி ஆறு ஆண்டுகள் உடற்பயிற்சிக்கும் நாற்பது ஆண்டுகள் காயக்கல்ப பயிற்சிக்கும் சாமிஜி நமக்கு சிறப்பாக இதை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? அனைத்தையும் கற்பதற்கும் கற்றபடி வாழ்ந்து பயன் பெறுவதற்கும் மனிதனிடம் போதிய அறிவு அமைந்துள்ளது என்று நாள்காட்டி வரிகள் சொல்லுது. நாம் நம்முடைய அந்த பழக்க வழி வா நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு வேதாத்திரிய விளக்கத்துக்கு மாறி உடல், உயிர், மனம், அறிவை இறையொத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழணும், மற்றவர்களுக்கும் நம்மால் ஆன உதவியை செய்து வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.